Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சவு சவு வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல காரசாரமான ஒரு சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். எப்போ ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செய்யாமல் இது மாதிரி புதுமையாக சுவையாக செஞ்சு கொடுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு 2 மீடியம் சைஸில் சவு சவு எடுத்துருக்கேங்க. அதோட தோல் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த காயை இது மாதிரி பெரிய துளையுள்ள கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. துருவி எடுத்து செய்கிறப்ப தான் சீக்கிரமாக வதங்கி வெந்து வரும். பாருங்கள், எல்லாத்தையுமே இது மாதிரி கிரேட்டரில் துருவி எடுத்துட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் பெருசு பெருசாகவே துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வேண்டிய மசாலாவை ஃபஸ்ட்டு வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துட்டு இதோட 3லேருந்து 4 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்திற்கேற்ப நீங்கள் வரமிளகாவை கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துருக்கலாம். நான் 2 சவுச்சவை காய் சேர்த்ததுனால கொஞ்சம் கூடுதலாகவே 4 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவரை வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ வறுத்து எடுத்தது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றி ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். இப்போ அதே வாணலில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் அதில் நம்ம துருவி எடுத்து வச்ச சவு சவு எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 2 மீடியம் சைஸ் பழுத்த நாட்டு தக்காளி கொஞ்சம் பொடிசாவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நீங்கள் தக்காளிக்கு பதிலாக புளி கூட சேர்த்து செய்யலாம். 2-3 நாள் ஸ்டோர் பண்ணி வைக்க நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சம் உப்பும் சேர்த்து லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இது மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக வதங்கின பிறகு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. மூடி ஒரு 2 நிமிஷம் குக் ஆகட்டும். சவு சவு தக்காளி எல்லாம் வெந்து சாஃப்டாகட்டும். அதில் இருக்க நீரும் வற்றி வரட்டும். அப்படியே மூடி வச்சுடுங்க. சரியாக 2 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். சவு சவு தக்காளி எல்லாம் வெந்து சாஃப்டாக இருக்குது. அதில் இருக்க நீரும் நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நீர்லாம் வற்றி வெந்து சாஃப்டானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ ஏற்கனவே நம்ம வறுத்து ஆற வச்ச கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாம் ஆற எடுத்து அதை மிக்சர் ஜாரில் நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது மாதிரி நல்லா அரைச்ச பிறகு இதில் நம்ம வதக்கி ஆற வச்ச சவுச்சவ் தக்காளியை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணீர்லாம் எதுவும் சேர்க்க தேவையில்லை.
தண்ணீர் சேர்க்காம இதை அப்படியே மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும். தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு நம்ம நார்மலாக சட்னிக்கு தாளிப்போம்ல, அதே மாதிரி ஒரு குட்டி கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் தாளிப்பு எடுத்து சேர்த்து நல்லா கலந்துட்டு பரிமாறி பாருங்கள். 10 இட்லி 10 தோசை கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. சப்பாத்திக்கு இன்னும் அருமையாக இருக்கும். சாதத்தோடு சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.